இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்களுக்கு காலையில் நம்ம மத்தியானம் ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளாக முட்டை ஃப்ரைட் rice தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் என்னங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெண்டே ரெண்டு மிளகா, ஒரு 4 பல் பூண்டு தோலோடையே போட்டுக்கிறேன். இது வந்து காலையில் நம்ம குழந்தைக்கு டிஃபன் கட்டுறதுக்காக நான் செய்கிற சாப்பாடு. இப்போ இதை நான் வந்து கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுறேன். கொரகொரப்பாக அரைச்சிட்டேன். இப்போ அடுத்து ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு, இப்போ கடாய் சூடாகி எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ பொடியாக நறுக்கினேன் வெங்காயம் போட்டுக்கிறேன். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. ஒரு பழம் தக்காளி போடுறேன். நான் ஒரு டிஃபன் பாக்ஸ் அளவுக்கு சாப்பாடு செய்கிறேன். தக்காளி வதங்கிறதுக்காக நான் ஆல்ரெடி சாப்பாட்டில் உப்பு போட்டிருக்கேன். ஸோ தக்காளி வதங்கிறதுக்காக அதுக்கு தேவையான உப்பை மட்டும் நான் போடுறேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம பொடி பண்ண மசாலா அரை ஸ்பூன், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா அது போட்டுக்கிறேன். இப்போது கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேன், போதும். நல்ல ஒரு அரோமா வரும். நம்ம என்னடா டிஃபன் கட்டுறது அப்படின்னு எப்போவுமே லெமன் rice, புளி rice இது மாதிரி கட்டி கட்டி கொடுத்துருப்போம். அதுக்கு பதிலாக கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம இது மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதில் நான் ஒரு 3 முட்டை அளவுக்கு அடைச்சி ஊற்றுறேன். ஊற்றி சும்மா லேசாக கிண்டி விட்டால் போதும். இப்போ இதில் நம்ம ஒரு டிஃபன் அளவுக்கு சாதம் சேர்த்துக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சுவையான முட்டை ஃப்ரைட் rice ரெடி. செஞ்சு கொடுத்தோம்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்டுட்டு வருவாங்க. பாஸ்மதி rice 24 கேரட் இது மாதிரி பிரியாணி அரிசி இதெல்லாம் செஞ்சோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி சாப்பாட்டு அரிசியில் தான் செஞ்சுருக்கேன். சாப்பிட்டு சொல்கிறேன், சூப்பராக இருக்குது. அந்த ஃப்ளேவர், நம்ம இந்த மசாலா அரைச்சிக்கிட்டோம்ல, அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாவே நமக்கு டேஸ்ட் கொடுக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thanks. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.